ஃபேஸ் காட்டி வழிஞ்சா வந்துருவாங்க. அதான் என்னென்ன பண்றது? நானும் ஸ்டார்டிங்ல மாஸ்க் போட்டிருந்த வீடியோஸ் போட்டிருந்தேன். அப்போ ஸ்டார்டிங்ல அப்படியே தான் ஃபேஸ் காட்டி தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனால் நிஜமாவே அப்போல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் அப்படிலாம் போச்சு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் க பேட் கமெண்ட்ஸ் வர ஸ்டார்ட் ஆச்சு. அதனால சரி இனிமேல் ஃபே ஃபேஸ் காட்டி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு பத்து வீடியோ ஃபேஸ் காட்டி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன என்னோட கவலைனா, இன்னும் ஒரு த்ரீ மந்த்து தானே இருக்குது. த்ரீ மந்த்துக்குள்ள டூ மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் இயர் முடியுது. இப்போ நான் எடுத்த வாட்சர்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒன் இயர் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஏதாவது எடுத்து டெய்லி வீடியோஸ் போடலான்னா எனக்கு டைம் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் ரெடி பண்ணி போடணும். எனக்கு டைம் இல்லை. Sir at least live start பண்ணி எப்படியாவது வாட்சர்ஸ் எடுக்கலான்னா சுத்தமாக இதுவும் முடியலை. என்ன பண்ணுறதுனே தெரியல. போகிற போக்கு பார்த்தா நானே ஃபேஸ் காட்டி வீடியோஸ் போட்டுருவேன் போல இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு ரெண்டு பேர் ஓட்டு கேட்டு வராங்க. ஒரு சாதாரண மனுஷன் வந்து ஓட்டு கேட்டு வந்தால் கொடுப்பாங்க. அதே ஒரு ஆக்ட்ரஸ் ஓட்டு கேட்டு வந்தால் கொடுப்பாங்க. அதுதான் உலகம். மாஸ்க் போட்டு லைவ் வாங்க. ட்ரை பண்ணுறேண்ணா. பார்ப்போம், நாளைக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். வியூஸ் வந்தால் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். வேற என்ன பண்ணுறது? நான் சப்போர்ட்டுக்கு நன்றி நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. ப்ளீஸ் நாலு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ரொம்ப நன்றி செகண்ட் லைக் கொடுத்தவங்களுக்கு. என்ன ஸ்பெஷல் அண்ணா இன்னைக்கு வீட்டில் சாப்பாடு?
உப்புமா சாப்பிட்டாச்சு. நைட்ல பசி தாங்குமாண்ணா உப்புமா சாப்பிட்டா?